என்ன செல்வம், ஆளையே பார்க்க முடியல, ரொம்ப பிஸி ஆயிட்டியோ? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, என் பொண்ண பொண்ணு பக்கம் வராங்க, அதான் அந்த வேலையை கொஞ்சம் அலைஞ்சுக்கிட்டு கிடக்கேன். மாப்பிள்ளை எந்த ஊரு? மாப்பிள்ளை மெட்ராஸ்ல வேலை பார்க்காராம், இன்ஜினியரா இருக்காரு. ஒரு பையனா ரெண்டு பொண்ணு இருக்காங்களாம், ரெண்டு பொண்ணுங்களும் சின்ன பிள்ளையா. அதான் நம்ம பொண்ணு போட்டோ காட்டியிருப்பாங்க போல. மாப்பிள்ளை வீட்டுல சரின்னு சொல்லிட்டாங்க, பார்க்க வராங்க. நம்ம குடும்பத்தை பத்தி எல்லாம் விசாரிச்சிருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் வராங்க. எப்பா மாப்பிள்ளை இன்ஜினியருங்க, ஆனா உன் பொண்ணு பன்னெண்டாம் கிளாஸ் தானே படிச்சிருக்கா, சரின்னு சொல்லிட்டாங்களா? ஆ ஆ அதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ப்பா, பொண்ணை கட்டி கொடுக்க போறோம், எல்லா விவரத்தையும் தெளிவா சொல்லிடணும்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அவங்க எல்லாம் தெரிஞ்சுதான் பார்க்க வராங்க. சரிப்பா, சரி சரி. உன் பொண்ணு தங்கமான குணம், அவளுக்கு ஏத்த நல்ல இடமா அமைஞ்சா சந்தோஷம் தான். ஏண்டா இன்னுமா கிளம்பாம இருக்க? மணி என்னாச்சு? இன்னைக்கு தானே பொண்ணு பார்க்க போறீங்க? கிளம்பிட்டேன்டா. கிளம்பிட்டியா? தூங்கி எஞ்சி நின்ன மாதிரி இருக்கு, கிளம்பிட்டேங்கிற. வேற ட்ரெஸ் பண்ணிட்டு போ. சரி சரி சரி. உன் சித்தி சித்தப்பாலாம் இங்க நேரா வந்துருவாங்களா? இங்க இருந்தானே எல்லாம் ஒன்னா போறீங்க? இல்லடா, அவங்க ஏதோ ஒரு அந்த மெயின் ரோட்டு கிட்ட வர சொல்லியிருக்காங்க. அந்த கடை கிட்ட போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதான். எங்க வீட்டுக்கு கூப்பிட்டா இவனுக்கு ஒரு தடவை சோறு போடணுமோன்னு யோசிச்சிருப்பாங்க. விட்றா, இத்தனை வருஷம் இல்லாம ஏதோ புதுசான உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அது இதுன்னு வந்திருக்காரு. என்ன ஏதுன்னு தான் ஒன்னும் புரியல. டேய், எப்ப பாரு தப்பாவே யோசிக்காத. அவங்களுக்கும் தோணி இருக்கலாம், சரி நம்ம அண்ணன் புள்ள நம்ம தானே பொறுப்பா எடுத்து நடத்தணும்னு. ஆமா ஆமா, தோணிட்டாலும். பா, பொண்ணு என்ன அழகா இருக்கா. நான் கூட இங்க கொஞ்சம் பிள்ளைங்கெல்லாம் சுமாரா இருக்கும்னு நினைச்சேன். பார்த்தாலே பேசணும்னு தோணுதே. சொல்லுங்க மாப்பிள்ள, வந்ததுல இருந்து எதுவுமே பேசல. உட்காருங்கன்னாலும் வயசுல பெரியவங்க நீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டீங்க. இது எங்கேயும் இல்லாத வழக்கமா இருக்கு. ஏதாவது சாப்பிடுங்க மாப்பிள்ள. இல்ல மாமா, நீங்க கொடுத்த ஸ்நாக்ஸே கழுத்து வரைக்கும் இருக்கு, கொஞ்சம் கூட உள்ள போகாது. சரிங்க சம்பந்தி, நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்ட மாதிரிதான் பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம், நீங்களே ஃபோன் பண்ணுங்க. சரி, பொண்ணு மாப்பிள்ளையும் எவ்வளவு நேரம் தான் இங்கே நிப்பாங்க? அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும் கொஞ்ச நேரம் தனியா. ஹாய். ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ம், இதுக்கப்புறம் என்ன பேசுறதுனே தெரியல. இது வரைக்கும் தானே டிவியில காட்டுறாங்க. ஃப்ரீயா பேசுங்க. உங்க ஃப்ரெண்டுங்கிட்ட எல்லாம் எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரியே பேசுங்க. ஏங்க உங்களுக்கு பதட்டமாவே இல்லையா? எதுக்கு பதட்டப்படணும்? நீங்க என்ன நாயா நரியா உங்களை பார்த்து பயந்து பயப்படுறதுக்கு? அது சரி, எதுக்கு பதட்டப்படணும்? நீங்க என்ன, சரி விடுங்க, நீங்க சொன்னது அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி இருக்கும். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் பிளஸ் டூ வரை தான் படிச்சிருக்கேன். இது ஏற்கனவே உங்க வீட்டுல நாங்க சொன்னமே, சொல்லலையா அவங்க? நீங்க பிளஸ் டூ வரை தான் படிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. உடனே வெளியே போய் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டணும். ஒருவேளை சொன்னா இவங்க வருத்தப்படுவாங்களோ? இத முதல்ல விசாரிச்சுட்டு வந்திருக்கணுமோ? சரி, காலையில என்ன சாப்பிட்டீங்க? ஓட்ஸ் சாப்பிட்டேங்க. ஓட்ஸ் ஆஸ்திரேலியால தான் அதிகமா கிடைக்குமா. அங்க இருக்கிற மக்கள்லாம் யாருமே சாப்பிட மாட்டாங்களாம். அங்க இருக்கிற மாடு, ஆடு, அந்த குதிரை, கழுதை அதுக்கு தான் தீனியா போடுறாங்களாம். அதை சாப்பிட்டா பசியே வராதாம். அதுல எந்த ஒரு சத்துமே இல்ல அப்படின்னு எதிரியோ படிச்ச ஞாபகம். ஏங்க இவ்வளவு விவரமா பேசுறீங்க, பின் எதுக்கு நீங்க மேல படிக்கல? இல்லைங்க, நான் டுவெல்த்து முடிக்கவும் எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. எங்க அம்மா வேற ஏற்கனவே இல்லை. என் தம்பி ஒருத்தர் இருந்தான், அவன் ஸ்கூல் போகணும், அப்பாவை நான் பாத்துக்கணுங்கிறதுக்காக வீட்லயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் அப்படியே போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன காலேஜ் போய் படிக்க ஒரு மாதிரி இருந்ததா, அதனாலதான் நான் போகவே இல்லை. ஓ அப்படியா? ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். என்ன மறந்தீங்க? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. தேங்க்ஸ்ங்க. நீங்களும் அழகா இருக்கீங்க. மாப்பிள்ள, என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்க மாப்பிள்ள. மாமா, இத நீங்க சொல்லணுமா? அது என்னோட கடமை மாமா, நான் பத்திரமா பாத்துப்பேன்.
என்னங்க, நம்ம இப்படியே கிளம்பிடலாம். இல்லனா இவர்கிட்ட பத்து லட்ச ரூபா வரதட்சணை வாங்கணும்னு உங்க அண்ணன் மகனுக்கு தெரிஞ்சிரும். வாங்க, இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
ஏட்டி என்ன சொல்ற? அதான் பத்து லட்ச ரூபா வரதட்சணையை வாங்கி தரணும்னு நான் வாங்கி உன்கிட்ட கொடுத்துட்டோம்ல, அது இப்போ வரை அவனுக்கு தெரியாது. அவனுக்கு இப்ப கொண்டு போய் அவன் வீட்லயாவது விட்டுட்டு போவோம். ஆனா அந்த மாதிரி இங்கே விட்டுட்டு போக முடியுமா?
ம், வீட்டுல போய் விடணும்னா அதுக்குள்ள அவனுக்கு அந்த பணத்தை பத்தி ஏதாவது தெரிய வந்துதான் புடுங்கிடுவான். பரவாயில்லையா?
சரி சரி வா போவோம். சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்களும் அப்படியே கிளம்புறோம். என்ன சம்மந்தி உடனே கிளம்புறீங்க? இருங்க, இருந்து நாலு நாள் இருந்து நம்ம ஊர் சைட்ல சுத்தி பார்த்துட்டு தான் போகணும். இருக்கட்டும் சம்மந்தி, அதான் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம்ல, அடிக்கடி வருவோம், போயிட்டு வரோம். என்னம்மா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்குண்ணா. சரிம்மா, எப்ப என்ன தேவைனாலும் எனக்கு கால் பண்ணு சரியா? உன் அண்ணன் பக்கத்துல இருக்கேன், மறந்துடாத. ஆமா ஆமா, அண்ணன் பக்கத்துல இருப்பான், மறந்துடாத. நீங்க வேற சும்மா இருங்க. சரிடா, நீ இவளும் பேசிட்டு இருங்க, நான் வெளியே போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். முத முதல்ல வீட்டுக்குள்ள வந்திருக்கோம், பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கலாம். என்னம்மா வீடெல்லாம் ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டியா? கிச்சன் ஐட்டம்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேனா. மோஸ்ட்லி கிச்சன் அரேஞ்ச் பண்ணி முடிச்சாலே வீடு ரெடியான மாதிரி தான். மீதி அப்புறமா பெட்ரூம் பண்ணணும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நான் எடுத்து வச்சிருவேனா. ம் அதுவும் சரிதான். ஏன்னா அவங்க சித்தி சித்தப்பாலாம் எங்க வராம நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க? உனக்கு எதுவுமே தெரியாதாமா? தெரியாதுண்ணா.
கார்த்திகோட அப்பாவுக்கு கூட பிறந்தது ஒரே ஒரு தம்பி தான். ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தாங்க. ஒரு ஆக்சிடென்ட்ல இவனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அப்புறம் அவங்க சித்தி இவனெல்லாம் வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே ஹாஸ்டல்ல தான் வளர்ந்தாமா. உம் வளர வளர அவங்க நிறைய ஏமாத்துட்டாங்க. விவரம் புரியாத வயசுல பிரச்சனை இல்லை. விவரம் புரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப அழுதான், ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்புறம் அவங்க சித்தப்பாக்கு வேற ரெண்டு பொண்ணுங்க. உம் இவன் எந்த சொத்து சுகமும் அவங்க வீட்டுல இருந்து கேட்கலமா. இன்னைக்கு வர அவனோட சொந்த உழைப்புல தான் நிக்கான். இன்ஜினியரிங் படிச்சவ கூட லோனு கீன்னு போட்டு தான் படிச்சான். எல்லாம் அடைச்சு இப்பதான் ஓரளவுக்கு ஏதோ வீடு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். சரிண்ணா, அப்பப்ப பாத்துருப்பாங்கல்ல. இல்லம்மா, அவங்க சித்தி அவங்க கையால ஒரு நேரத்து சாப்பாடு கூட இவனுக்கு போட்டதில்ல. அப்படியாண்ணா? அது ஏமா இவங்க பரம்பரை சொத்துல இருந்து ஒரு பைசா இவன் கேட்கல. எல்லாமே அவங்க சித்தப்பா தான் வச்சிருக்காரு. இன்னைக்கு வர கேட்கல. கேட்டுருவானோ என்னவோன்னு தான் கல்யாணத்தை நடத்தினாரோ என்னவோ, எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. ம் கார்த்திக் ரொம்ப நல்லவர் போல. நான் ரொம்ப லக்கி. நான் இனி உன்னை மீனம்மான் தான் கூப்பிட போறேன். ஏங்க எங்க அப்பா எனக்கு பேர் வைக்காமல உங்களை கட்டி கொடுத்தாரு? ம் ஏன்னா உன் கண்ணு அப்படி மீன் மாதிரி துள்ளுது. அப்படியா? துள்ளுதா? துள்ளும் துள்ளும். ஹாய் மீனுக்குட்டி. பரவாயில்லையே, அதிசயமா சார் இன்னைக்கு காலையில எழுந்துட்டீங்க போல. சரி, சீக்கிரமா ரெடி ஆகுங்க, கோயிலுக்கு போகணும். என்ன திடீர்னு கோயிலுக்கு? திடீர்னுலாம் இல்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கோயிலுக்கு போகணும். சீக்கிரம் ரெடி ஆகுங்க. நல்ல கூட்டம் இல்லைங்க இன்னைக்கு. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஒரு நிமிஷம் மீனுக்குட்டி. ஆ சொல்லுடா. அப்படியா? ஆ ஆ, ஞாபகம் இருக்கு. சரி, என்னால லேட் ஆகாது. ஓகே. மினு, என் ஃப்ரெண்ட்ஸ்ங்க எல்லாம் சேர்ந்து நமக்கு பார்ட்டி கொடுக்க போறாங்களாம். நம்ம கல்யாணம் நடந்ததுல கொஞ்சம் பேர் வரல, அதான் கூப்பிடுறாங்க, போலாமா? ஏங்க கோயிலுக்குன்னு வந்துட்டு வீட்டுக்கு போகாம எப்படிங்க? வீட்டுக்கு எதுக்கு? ஹோட்டல் பக்கத்துல தான் இருக்கு. இங்க இருந்து நேரா ஹோட்டலுக்கு போயிடலாம். அதுக்கு இல்லைங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டாமா? இந்த ட்ரெஸ்லயே நீ தேவதை மாதிரி இருக்கிற. என்னை விட்டேன்னு வையேன், உன்னை தூக்கி அப்படியே பத்து சுத்து சுத்திட்டு வந்துருவேன். அது சரி, செஞ்சாலும் செய்வீங்க. ஏ வா மச்சான், வா மச்சான், வா மச்சான். ஆ கல்யாணம் ஆன புது பொண்ணு புது மாப்பிள்ளை, வாங்க வாங்க வாங்க, welcome welcome welcome.
Hello.
Hi.
Wow, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஹாய்ப்பா.
ஹாய்ங்க.
ஷாலு எங்க?
ம் கால் பண்ணேன், ஆன் the வேன்னு சொன்னா இப்ப வந்துடுவா. ஓ, இவ தான் உன் ஒய்ஃபா?
ஹாய் ஷாலு.
ஹாய்.
சரி மீனுக்குட்டி, நீ பேசிட்டு இப்ப வந்துடுறோம். எங்க என்னை விட்டுட்டு எங்க போறீங்க? இப்ப வந்துடுறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு.
நீங்க எங்க படிச்சீங்க?
நான் திருநெல்வேலியில தாங்க படிச்சேன்.
அதை கேட்கல, எந்த இன்ஜினியரிங் காலேஜ்னு கேட்டேன்.
கடவுளே, இவனை பிளஸ் டூ தான் படிச்சிருக்கேன்னு சொல்லாம இருக்கணும். இல்லைன்னா இந்த ஷாலு என் மானத்தை வாங்கிடுவா. நான் இன்ஜினியரிங் படிக்கலங்க.
வேற என்ன படிச்சிருக்கீங்க? அதை விட பெருசா எதுவும் படிச்சிருக்கீங்களா?
இவ பேச்சே சரியில்லையே, இவகிட்ட எப்படி பேசுறதுனே தெரியல. இவரா ஏதாவது பதில் சொல்வாருன்னு பார்த்தா கல்லூரி மங்க மாதிரி பக்கத்துல வந்து நிக்கிறாரு. ஐயோ மீனு, எதுவுமே சொல்லாத மீனு. ச்சே, பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சவளை கட்டினது ஏன் தப்பு? இதெல்லாம் நான் யோசிச்சு பார்த்துருந்துருக்கணும். இல்லங்க, நான் டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், காலேஜ் எல்லாம் படிக்கல.
டுவெல்த்தா? என்ன டுவெல்த்தா? It means பன்னெண்டாம் கிளாஸ்.
அதுக்கு ஏங்க உங்க கழுத்து இப்படி போகுது?
சித்ரா, நீ கேட்டியா? கார்த்திகோட பொண்டாட்டி டிகிரி கூட படிக்கலையாண்டி, வெறும் டுவெல்த்தா. அவங்க என்ன படிச்சிருந்தா உனக்கு என்ன? அமைதியா இரு, கொஞ்சம் மட்டும் நீட்டா டீசெண்டா நடந்துக்க. ஏய் சும்மா இரு, சும்மா படம் போட்டுக்கிட்டு இருக்காத. நீங்களாம் பின்னாடி பேசுவீங்க, நான் முகத்துக்கு நேரா முன்னாடி பேசுறேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
மீனு வா போகலாம்.
ஏங்க எப்படிங்க வெறும் டுவெல்த் படிச்சிருக்க நீங்க கார்த்திக் எப்படி வளைச்சு போட்டீங்க? அது சரி, கார்த்திக்ட நீங்க டுவெல்த்து தான் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணீங்களா, இல்ல ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? சரி, டுவெல்த்ல எத்தனை பாடம் பாஸ், எத்தனை பாடம் ஃபெயில்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த பாருங்க, நான் ஒன்னும் படிக்காத தற்குறி கிடையாது. டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்கேன். அதுக்கு மேல படிக்கிறதும் படிக்காததும் என்னோட விருப்பம். நீங்க ஏன் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாவது நாகரிகமா நடந்துக்கோங்க.
நாகரிகமா அப்படின்னா என்னன்னு உங்க அப்பா ஆத்தா உனக்கு சொல்லி கொடுத்தா வளர்த்துருக்காங்களா? எந்த ஒரு தகுதியும் இல்லாத நீ கார்த்திகை எப்படி கல்யாணம் பண்ணலாம்?
ஏங்க, உங்க கூட வேலை பார்க்கறவரு கல்யாணம் பண்ணிருக்காரு, அவங்களுக்கு நீங்க பார்ட்டி கொடுக்கீங்க. அந்த பார்ட்டியில இப்படி நாகரிகமே இல்லாம பேசுறீங்க. எங்க அம்மா அப்பா என்ன நல்லது கெட்டது, இப்படி பேசணும் அப்படி பேசக்கூடாது, இதுதான் பண்பாடுன்னு சொல்லி வளர்த்ததுனாலதான் நான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏய் யாரு நீ? ஆ, பெரிய இவளாட்டு கார்த்திக் கார்த்திக் கார்த்திக்ங்க. கார்த்திக் என்ன உன் மாமனா மச்சானா இல்ல எக்ஸ் லவரா? ஆ, நீ என்ன என் புருஷனோட லவ்வரா இல்ல எக்ஸ் பொண்டாட்டியா? ஆயிரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. இப்படி கத்தி சண்டை போட்டிருப்பேங்க. பண்பாடு நாகரிகம்லாம் இருக்கிறதுனாலதான் அமைதியா பொறுமையா இருக்கு.
ஏய், இந்த ஷாலுவோட மூஞ்ச பாரு, காஞ்சு போன தீவட்டி மாதிரி. எவ்வளவு சொன்னாலும் இவளுக்கு புரியாது. மத்தவங்கள ரொம்ப தரம் குறைச்சு பேசுறதுல இவளுக்கு என்ன கிடைக்குதோ. எனக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிட்டால தேவைதான் இவளுக்கு. ச்சே, இனிமே இந்த மாதிரி பொண்ணுங்கிட்ட வச்சுக்கவே கூடாது. பப்ளிக் பிளேஸ் கூட தெரியாம எப்படி பேசுறா, எப்படி அவமானப்படுத்துறா. கை கொடுங்கப்பா, சூப்பரா பதிலடி கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு சாப்பிட்டதை விட நீங்க பேசினதை கேட்டதை தான் குளு குளுன்னு இருக்கு.
இவ வேற நேரம் தெரியாம என் பொண்டாட்டிய நல்ல கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு. ஏங்க ஷாலு ஷாலு நீங்க அவ ஏங்க இவ்ளோ இன்டீசென்டா பிஹேவ் பண்றா? அவளை யாரும் திட்டவே மாட்டாங்களா? இல்ல நீ பண்றது தப்புன்னு சொல்ல கூட மாட்டாங்களா? இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி எனக்கு அவமானமா போச்சு. ஏங்க நான் தான் அவளுக்கு பதிலுக்கு பதில் பதிலடி கொடுத்துட்டேனே, பின்னையே நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. விடுங்க, நான் அப்பவே மறந்துட்டேன். நான் அவமானப்பட்டது ஷாலு வாழ இல்ல, ஒன்னாலதான். என்ன என்னாலயா? நான் என்ன பண்ணேன்? பின்ன உன்னை யார் இப்படி இந்த மாதிரி பட்டுச்சேலையை கட்டிட்டு வர சொன்னா? ஏங்க ஃபர்ஸ்ட் நம்ம பார்ட்டிக்கு போறோனே நமக்கு தெரியாது, கோயிலுக்கு தான் போனோம். நீங்க தான் பார்ட்டி போகணும் நீங்க. அப்பவும் நான் என்ன சொன்னேன், வீட்டுல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போலான்னு சொன்னேன். நீங்க தான் இந்த சாரியில தேவதை மாதிரி இருக்க உன்னை தூக்கிட்டு பத்து ரவுண்டு கூட அடிப்பேன் இப்படி வான்னு கூட்டிட்டு போனீங்க. நான் ஒன்னும் பட்டிக்காடு மாதிரிலாம் இல்லையே, நல்லா டீசெண்டா தானே இருக்கேன். இந்த சேலையில ஷாலு சொல்றதுக்கு முன்னாடி தேவதை மாதிரி தெரிஞ்சனா இப்ப உங்களுக்கு அவமானத்தை கொடுக்கற மாதிரி தெரியறனா? இதுக்கப்புறம் சேலை கெட்டாத, அவ்வளவுதான். அதுவும் பட்டு புடவை கட்டவே கட்டாது. அப்படி கட்டுனா என் கூட வராது. இதோ பாருங்க, அவமானப்பட்டது நீங்க இல்ல, நான் தான். அந்த ஷாலு பேசும்போது பேசாம வாயை மூடிக்கிட்டு அமைதியா நின்னது நீங்க தானே. அவ உங்க கூட ஒர்க் பண்றவ, உங்களோட கொலிக். அவ என்ன பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அவ பேச ஆரம்பிக்கும் போதே நீங்க பதிலடி கொடுத்திருக்கணும். கொடுக்கல. சரி, நானாவது பதிலடி கொடுத்தனேன்னு நீங்க சந்தோஷப்பட்டிருக்கணும். அதையும் பண்ணல. என்னவோ இப்பதான் உங்களுக்கு நான் பிளஸ் டூங்கிறது தெரிய வந்த மாதிரி பேசுறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்க வீட்லயும் சரி நானும் சரி எல்லாத்தையும் சொல்லதானே செஞ்சேன். உங்களை ஒன்னும் மறைச்சு கல்யாணம் பண்ணலையே. அது அது அப்பா உன் மீன் மாதிரி இருக்கிற கண்ணு என்னை இழுத்துருச்சு. இப்ப என்னங்க, நான் படிக்கலைங்கிறதானே உங்க குறை. நான் படிக்கிறேன் போதுமா? ஆனா படிப்பு இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக பொண்ணுங்க அவமானம் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எல்லாருக்கும் படிப்பு வராது. ஒரு சில பேர் படிப்பே பிடிக்கலன்னு தான் விடுறாங்க. ஒரு சில பேர் சந்தர்ப்பம் சூழலன்னு விட்டுறாங்க. அவங்க படிக்கலைங்கிறதுக்காக அவங்கள மதிக்க கூடாதுனோ இல்ல அவங்களுக்கு உலக அறிவே இருக்காது அப்படின்னோ நீங்க நினைச்சுக்க கூடாது. படிச்சவங்களை விட படிக்காத பொண்ணுங்களுக்கு நிறையவே நாலேஜ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த பெரிய டிகிரி எல்லாம் தேவையில்லைங்க. ஒருத்தவங்களை ஒருத்தவங்க பிடிச்சு மனசார நேசிச்சா போதும். நான் எல்லாரும் படிக்க கூடாதுன்னா சொல்லல. படிக்க விரும்புறவங்க, படிப்பு வர்றவங்க படிக்கட்டும். படிக்காதவங்களை நீங்க தகுதி குறையா நினைக்காதீங்கன்னு தான் சொல்றேன்.
ஆ அப்புறம் ஒன்னு சொல்ல மறந்துட்டேனே. உங்க கேட்டாங்களே எத்தனை பாடம் ஃபெயிலு எத்தனை பாடம் பாஸ்ன்னு. எங்க டிஸ்ட்ரிக்ட்லயே நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க். எங்க அப்பாக்காக தான் படிப்பை விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சே, எப்படி காலேஜ் போறதுன்னு தான் நான் போகல. சரியா? அது மட்டும் இல்லாம ஃபினான்ஷியலா நாங்க படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் வசதியாவும் இல்ல, அதுவும் தான் காரணம். எதை பத்தியுமே தெரியாம ஒருத்தவங்கள பார்த்த உடனே இவங்களுக்கு அறிவில்ல, இவங்களுக்கு நாலேஜ் இல்ல, இவங்ககிட்ட காசு இல்ல, இல்ல இவங்க ஒர்த்தே இல்லைன்னு அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. புரியுதா? சாரி மீனுக்குட்டி, நான் இல்ல, நிறைய ஜென்ஸ் இப்படிதான். உன் பொண்டாட்டி அது பண்ணா இது பண்ணானோன்னு எதையுமே யோசிக்காம உங்களை எல்லாம் திட்டிடுறோம்ல, என்னை மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் உன்னை யாரும் எதுவும் பேச வந்தா முதல்ல நான் தடுத்துருவேன். ஒருவேளை என்னால தடுக்க முடியலன்னா நீ பதிலடி கொடுத்தா கண்டிப்பா நான் கோவப்பட மாட்டேன். உன் பக்க பலமானின்னு உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல வர மாதிரி நீங்களும் உங்க ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும் படிக்கலைங்கிற ஒரே காரணத்துக்காக ஒதுக்கியும் அவங்கள ரொம்ப குறைவாவும் எடை போடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தமிழ் பொக்கிஷம் ஸ்டோரிஸ் சேனல்ல நீங்களும் ஒரு குடும்பத்தவரா மாறுங்க. Thank you for வாட்சிங்.